நாங்கள் இன்றைக்கி கீழடியில் இருக்க பதினெட்டு சித்தர்கள் திருக்கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். விநாயகர் ஸ்டார்டிங்கில்
அதான் பேர் போட்டுருக்காங்களா, அதோட சேர்த்து.
முதல் சித்தர் பாலம்பிகை, ரெண்டாவது சித்தர் திருமூலர். இந்த கோயிலில் நம்மளே அர்ச்சனை பண்ணிக்கலாம். குதம்பை. நான் அப்படியே காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. டக்குன்னு காமிச்சிடுறேன், அப்படியே வாங்க வாங்க.
தன்வந்திரி இதுல இல்லையே.
இங்கே மூணு சித்தர் இருக்காங்க, நாலு சித்தர்.
சூட்டுக்கோள் மாயாண்டி சித்தர். இதுதான் அபி வீட்டில் கும்பிட்றது. திருக்கூடல் மலை பூரட்டாதி கேட்டேன். ராமதேவர் இவர் இதுதானே உங்களுக்கு உரியது. சுந்தரானந்தர், இடைக்காட்டு பதஞ்சலி முனிவர். அந்த ஒரு போர்டை எடுத்தாலே போதுமே உனக்கு.
ம்.
தன்வந்திரி எங்கிட்டு இருக்காரு ஐயா? இந்தா இருக்காரு, இந்தா இந்தா இருக்காரு தன்வந்திரி.
உள்ள இன்னொரு சித்தர் அகஸ்தியர். Okay, bye bye.